அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான நண்டு குழம்பு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னோட பெரியம்மாவோட டிஷ் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் பொரிஞ்சு வரட்டும். வந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா இஞ்சி பூண்டு எண்ணெயில் கரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக வெங்காயம் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லாம் இருக்கும்ல, ரா ஸ்மெல் எல்லாம் போகிறதுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு தேவையான அளவு காரத்துக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறலாம். இது கூடவே 3 பெரிய தக்காளி, 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நண்டை இதோட ஆட் பண்ணி நல்லா பெரட்டி எடுத்துக்கிறலாம். நண்டுலேருந்தே நமக்கு தண்ணி எக்ஸஸாக வரும். அதனால் நம்ம இந்த குழம்புக்கு தண்ணிலாம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி பெரட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேக விட்டுறலாம் அந்த மசாலாலேயே. இந்த குழம்பு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே தேங்காய் பால்லேயே தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து கறி மசாலா அவங்க வீட்டிலேயே ரெடி பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஆல்டராக நம்ம மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா அதை நீங்கள் ஆட் பண்ணி செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா எல்லாம் போட்டு பெரட்டினதுக்கப்புறம் 1/2 லிட்டர் தேங்காய் பால், இது கரெக்டாக இருக்கும். 1/2 கிலோ நண்டுக்கு 1/2 லிட்டர் தேங்காய் பால் ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இந்த குழம்பு ஃபுல்லாமே தேங்காய் பால்லே தான் செஞ்சுருந்தாங்க. தண்ணிலாம் எதுவுமே ஆட் பண்ணலை. ரொம்ப அவ்வளோ அழகான ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டதுக்கப்புறம் சூப்பரான ஒரு ஸ்மெல் வரும். ரொம்ப ஸ்மெல் செம இதாக இருந்துச்சு. லாஸ்ட்டில் வந்து நமக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் ஒரு சிம்மில் போட்டோம்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். குழம்பும் நமக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நண்டும் ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். குழம்போட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. இதை நான் தேங்காய் சோறோடு எங்களுக்கு சர்வ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.